Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Montha புயல் எச்சரிக்கை எதிரொலியாக தமிழகத்தில் ஒன்பது துறைமுகங்களில் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை, கடலூர், நாகை, எண்ணூர் உள்ளிட்ட ஒன்பது துறைமுகங்களில் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கின்றது. மழை தொடர்பான முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆந்திராவின் விசாகப்பட்டினம், மசூலிப்பட்டினம் உள்பட ஆறு துறைமுகங்களில் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கின்றது. மோந்தா புயல் எச்சரிக்கை எதிரொலியாக தமிழகத்தில் ஒன்பது துறைமுகங்களில் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கின்றது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் பாவேந்தன். பாவேந்தர், தற்பொழுது ஒன்பது துறைமுகங்களில் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கின்றது. இந்த மோந்தா புயலினுடைய எதிரொலியாக என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் மற்றும் எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கிறது?
வணக்கம். தென்கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல்கள்ல நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பார்த்தீங்கன்னா மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து அது தற்போது வலுப்பெற்று மோந்தா புயலாக வலுவடைந்திருக்கக்கூடிய சூழல் என்பதை பார்க்க முடிகிறது. இது விடியற்கால மூணு ஐம்பத்தி ஏழு மணி அளவுல அந்த மோந்தா புயல் என்பது உருவாகி இருப்பதாக தகவல்கள் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி படிப்படியாக புயலாக வலுப்பெற்றிருப்பது நடப்பாண்டில் வடகிழக்கு பருவமழை காலத்துல வங்கக்கடலிலும் முதலாவது புயலாக உருவாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே அரபிக்கடலில் இந்த ஆண்டு சக்தி புயல் உருவாகி இருந்த நிலையில தற்போது வங்கக்கடல் பகுதிகளில் மோந்தா புயல் என்பது உருவாகி இருக்கிறது. இது சென்னையிலிருந்து ஆறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு புயலாக பார்க்கப்படுகிறது. ஆந்திராவிலிருந்து ஆஹ் காக்கிநாடாவிற்கும் அறுநூத்தி எண்பது கிலோமீட்டர்ல தொலைவில் இருக்கு. விசாகப்பட்டினத்திற்கு பாத்தீங்கன்னா எழுநூத்தி பத்து கிலோமீட்டருக்கு தெற்கு தென்கிழக்கு திசையில மையம் கொண்டு இருக்கக்கூடிய சூழல் பார்க்க முடிகிறது. இந்த சூழலில் தான் பதினாறு கிலோமீட்டர் வேகத்துல நகரக்கூடிய மோந்தால் புயல் என்பது கடந்த மூன்று மணி நேரத்துல மணிக்கு பதினாறு கிலோமீட்டர் வேகத்துல மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருகிறது. முன்னதாக மணிக்கு பதிமூணு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்த நிலையில தற்போது அந்த புயலின் வேகம் என்பது அதிகமாகியிருக்கு. நகரும் வேகமும் சற்று அதிகரித்திருக்குன்னு தான் சொல்ல முடியும். அதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒன்பது துறைமுகங்கள்ல இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு என்பது ஏற்றப்பட்டிருக்கு. அந்த ஒன் ஒன்பது துறைமுகங்கள் பாத்தீங்கன்னா சென்னை, கடலூர், நாகப்பட்டினம், எண்ணூர், காட்டுப்பள்ளி, ஆஹ் புதுச்சேரி, காரைக்கால், பாம்பன், தூத்துக்குடி ஆகிய ஒன்பது துறைமுகங்கள்ல இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றிட அறிவுறுத்தல் மட்டும் இல்லாம ஏற்றிருக்கிற தகவல் நமக்கு வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம ஆந்திரா துறைமுகங்கள்ல இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு என்பது ஏற்றிருக்காங்க. ஆந்திராவின் விசாகப்பட்டினம், மசூலிப்பட்டினம் உட்பட ஆறு துறைமுகங்களை இரண்டாம் புயல் கூண்டு எச்சரிக்கை என்பது ஏற்றப்பட்டிருக்கு. இந்த இரண்டாம் புயல் கூண்டு எச்சரிக்கை ஏற்றப்பட்டதற்கான காரணம் வந்து இது எச்சரிக்கை ஏற்படுத்துவதற்கான நோக்கமும் கூட துறைமுகங்களிலிருந்து வெளியேறும் கப்பல்கள் மிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்காகவும், துறைமுகங்களை விட்டு கப்பல்கள், அதாவது பெரிய பெரிய கப்பல்கள் வெளிநாடுகளிலிருந்து துறைமுகங்கள்ல தஞ்சமடைஞ்சிருக்கக்கூடிய சூழல்ல காற்று இல்லாத திசையை நோக்கி நகர வேண்டும் என்பதற்காக அறிவுறுத்தப்படுகிறது. குறிப்பாக மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்கின்ற ஒரு முக்கிய காரணத்திற்காக இந்த இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு என்பது ஏற்றப்பட்டு இருக்கிறது. குறிப்பா அது மட்டும் இல்லாம அந்த காற்றின் வேகம் என்பது அறுபது முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் இருக்கும் போதுதான் அந்த இரண்டாம் எண் புயலின் எச்சரிக்கை என்பது ஏற்றப்படும். அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா இந்த காற்றின் வேகம் என்பது கரையை கடக்கும் போது தொண்ணூறு முதல் நூற்றி பத்து கிலோமீட்டர் வரை கரையை கடக்கும் என்பதால தற்போது ஒன்பது துறைமுகங்கள் மட்டுமல்லாம ஆந்திராவில் இருக்கக்கூடிய துறைமுகங்களும் இரண்டாம் புயல் எச்சரிக்கை கூண்டு என்பது ஏற்றப்பட்டிருக்கிறது. எனவே மக்கள் யாரும் தேவையற்ற பயணங்களை குறைத்துக் கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாம கர்ப்பிணி பெண்கள் மற்றும் மீனவர்கள் யாரும் கடற்கரைக்கோ கடலுக்குள்ளே செல்ல வேண்டாம் என்கின்ற முக்கிய எச்சரிக்கை இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க.
நன்றி பாவேந்தர், இந்த மோன்தா புயல் குறித்த நிலவரங்களை வழங்கியமைக்கு.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.